ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எதோட அன்பாக்சிங்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமுக்காக ஆர்டர் போட்டிருந்தேன் மீஷோவில். இந்த மீஷோவில் 5 ப்ராடக்ட், இதுலேயே வந்து 5 வரும். பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் சைஸில் ஒன்று வந்து கொடுத்தாச்சு. இது இருக்கிறதுல சின்ன சைஸ், இதுக்கு அடுத்த சைஸ் இது, இப்போ இது அதுக்கு அடுத்த சைஸ். இதை நான் வாங்கி நியர்லி 2 மந்த்ஸுக்கு மேலே ஆகுது. யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ போடலான்னு நான் வெயிட் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்டேன். மொத்தம் 5. இதுக்கு இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றுக்குமே இண்டிவிஜுவலாக கவர் போட்டு அதை ஒரு பாக்ஸில் கொடுத்துருந்தாங்க. நான் 2 மாதமாக யூஸ் பண்ணிட்டு தான் இந்த இது போடுறேன். இதுக்கு அடுத்து ஒரு சைஸ் இருக்கும். மொத்தம் 5 ப்ராடக்ட்ஸ் இருக்குது இதில், 5 ஐட்டம்ஸு டிஃப்ரெண்ட் சைஸில். இப்போ நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி குட்டி விக்கிரகம் இதெல்லாம் யாராவது வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்து சாமி சிலைகளை வந்து கீழே வைக்காமல் இந்த மாதிரி இதில் வைக்கலாம். அடுத்து விளக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நான்லாம் பார்த்திங்கன்னா கல்யாண பத்திரிக்கை இல்லை ஏதாவது ஒரு கெட்டி ஷீட்டு இது மாதிரி இருந்தால் இப்போ, ஏன்னா எப்படி இருந்தாலும் அந்த விளக்குலேருந்து எண்ணெய் வந்து கீழே சிந்தி இருக்கும். நம்ம ஏற்றும் போது தெரியாது, ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதை திருப்பி க்ளீன் பண்ணும்போது எடுக்கும்போது அடியில் ஃபுல்லாக ஆயில் ஆகிருக்கும். நம்ம எல்லாத்து வீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த ஷெல்ஃப் மாதிரி தான் வந்து இந்த மாதிரி ஷெல்ஃப் மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஷெல்ஃப்ஸில் வந்து மற்ற நாளில் வந்து வைக்கலாம். ஆனால் கீழே ஒரு படையல் போடும்போது கீழே தான் வச்சு ஏற்றுவோம். அப்போ கீழே டைல்ஸில் தரையிலலாம் வச்சோன்னா ஃபுல்லாக கீழே ஆயில் ஆகிடும். இப்போ அது வந்து ரொம்ப க்ளீன் பண்ணாலுமே ஒரு மாதிரி நல்லா இருக்காது. இப்போ இதே வந்து பார்த்திங்கன்னா அதே விளக்கு இந்த சாமியெல்லாம் வெறும் தரையிலையோ இல்லை ஒரு இதுலேயோ வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து வெளியில் முன்னாடி நிலக்கால் இருக்கு இல்லையா, அதில் வந்து விளக்கேற்றுவேன். இந்த ஸ்டாண்டை வச்சு அதில் துளசி மாடம் மாதிரி ஒரு விளக்கு இருக்குது, அதை வச்சு முன்னாடி நிலக்கல்ல ஏற்றிடுவேன். இப்போ நம்ம ஏதாவது ஒரு லிங்கம் வீட்டில் வைக்கக்கூடாது, ஏதாவது ஒரு முருகன் சிலை இல்லை மற்ற சிலை, அன்னபூர்ணி சிலை இது மாதிரிலாம் நிறைய வச்சுருப்பாங்க. அது மாதிரி இருக்கும்போது இந்த ஸ்டாண்டை வச்சு நான் வந்து பூஜை ரூமில் வச்சா இன்னும் அழகாக இருக்கும். இது ரொம்ப நாள் உழைக்குமா அப்படிங்கிற சந்தேகம் இருந்து தான் நான் வாங்கினேன். பட் இது பார்த்திங்கன்னா உட்டு தான், இது வந்து உட்டு தான். மேலே வந்து இந்த ஷீட் போட்டிருக்காங்க.
நீங்கள் வந்து மற்றது வாங்கும்போது நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணவும் கஷ்டமாக இருக்கும். பட் இதில் எல்லா டைமுமே நான் இந்த இது நிலக்கல்ல ஏற்றுற விளக்கும் சரி, பூஜை ரூமில் ஏற்றுற இந்த ஸ்டாண்டில் ஏற்றுறேன், இந்த ஸ்டாண்டில் இது வந்து நிலக்கல்ல ஏற்றுறேன், இது வந்து பூஜை இதில் ஏற்றுறேன். இது ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா நான் ஆயில் வந்து ஸ்பில்லாகிருக்கும். இப்போ கூட அது வந்து ஸ்பில்லாக இருந்தது. நான் ஒரு துணியை எடுத்து அப்படியே தொடச்சோம் அப்படின்னா போயிடும். ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். எவ்வளோனா மீஷோவில் நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தது 228, 228 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ஒர்த்தான ப்ராடக்ட் தான். வுட்டு தான். கீழே இது மாதிரி ஸ்டாண்ட் இருக்கும். எல்லா ப்ராடக்ட்டுமே மீஷோவில் நல்லா இருக்குமா அப்படின்னா எல்லாமே சொல்ல முடியல. ஏன்னா இன்னும் நிறைய ப்ராடக்ட் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அதில் வந்து ப்ராடக்ட்ஸ் நல்லா தான் இருந்தது. அதை வந்து கொண்டு வந்து பேக்கேஜிங் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த பேக்கேஜிங் பார்த்திங்கன்னா சரியில்லை, அதில் பிரேக் ஆகி வந்திருந்தது. ஆனால் இந்த ப்ராடக்ட் வந்து பூஜை ரூமுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ராடக்ட்டு. நீங்கள் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப நாளாக வந்து இது கேட்டுட்ருந்தேன், எங்கேயாவது கோவிலுக்கு போனால் அங்கே இந்த மாதிரி ஏதாவது கிடைக்கும் வாங்கலான்னு. பட் இது மீஷோவில் பார்த்தேன், அஃபோர்டபுள் ப்ரைஸாக வந்தது, நல்லாவும் இருந்தது. அதனால் ஆர்டர் பண்ணியாச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு ப்ராடக்ட் இருக்குது, அதையும் காட்டுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.